ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 2025 என்ன தரப்போகிறது? 2025 நம்ம எல்லாருமே ஒன்று பிளான் பண்றோம், ஒன்று புரிஞ்சுக்கோங்க. 2025 என்ன செய்யலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். 2025 நம்மளை என்ன செய்யலாம்னு எப்பயோ பிளான் பண்ணிருச்சு, அதை நம்ம எல்லாரும் மறந்துடுறோம். மிக அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு ராசின்னா அது உங்க ராசி தான். உங்க ராசிக்கு தான் தங்கம் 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 தங்கம். ரெண்டாம் இடத்துல தங்கம் தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. நம்ம ஃப்ரெண்டு பாஸ் ஆயிட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் வருத்தப்படுறோம், ஃபெயில் ஆயிட்டான்னு தெரிஞ்சா சந்தோஷப்படுறோம். ஏன்னா நம்ம கூட ஒரு கம்பெனிக்கு ஒரு ஆள் இருக்கானா இல்லையா, திடீர்னு அவன் போட்டு கலெக்டர் ஆயிட்டானா, என் ஃப்ரெண்டுல நிறைய பேர் பெரிய ஜென்ரல் மேனேஜர்லாம் இருக்கான், அவனெல்லாம் பார்க்கும்போது பொறாமையா இருக்கும். ஒரு வீட்டின் ஆண்மகனின் உண்மையான கௌரவம் என்ன கௌரவம் சொல்லுங்க? அந்த வீட்டை ரூல் பண்ணி கொண்டு போறாரு பார்த்தீங்களா, அது வந்து சம்பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய தனி திமிர். அந்த திமிர் வரும். நிறைய பேர் வீட்டில் பெண்கள் அந்த ரோலை பார்க்குறீங்க, உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். சம்பாதிக்கிறவனுக்கு தான் அந்த திமிர் வரும், மற்றவங்களுக்கு வராது. அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அசையா சொத்துக்கள். உலகெங்கிலும் இருக்கும் கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 2025 என்ன தரப்போகிறது? 2025 நம்ம எல்லாருமே ஒன்று பிளான் பண்றோம், ஒன்று புரிஞ்சுக்கோங்க. 2025 என்ன செய்யலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். 2025 நம்மளை என்ன செய்யலாம்னு எப்பயோ பிளான் பண்ணிருச்சு, அதை நம்ம எல்லாரும் மறந்துடுறோம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு 10லே ராகு வருகிறார், 11லே சனி வருகிறார், 2லே குரு வருகிறார். மிக அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு ராசின்னா அது உங்க ராசி தான். உங்க ராசிக்கு தான் தங்கம் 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 தங்கம். ரெண்டாம் இடத்துல தங்கம் தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு ரெண்டு நல்லது நடக்கலாம், நல்லது மட்டுமே நடக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் ரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு வருகிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, குரு தான் பினான்ஸ் மினிஸ்டர். என்ன மினிஸ்டர்? பினான்ஸ். அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து குரு பகவான் ரெண்டாம் வீடாகப்பட்ட தனஸ்தானத்திலேயே வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் பணம் பல வழிகளில் வரப்போகிறது. முக்கியமா தங்கமா சேரப்போகுது, தங்கமாக சேர்கிறது. சோ அப்போ ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு படிப்பை தருகிறது. உலகத்திலே ரொம்ப கஷ்டம் படிக்கிறது தான். ஒரு படத்துல விஜய் கூட கிளாஸ் எடுத்திருப்பார், நிறைய ரவுடியெல்லாம் உட்கார வச்சு கிளாஸ் எடுத்திருப்பார். டுங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார், அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க, அப்புறம் குச்சி வச்சு அடிப்பார். எது வேணா பண்ணிடலாம். உலகத்துல பெரிய கஷ்டம் படிக்கிறது. நம்மள எத்தனை பேர் படிக்கிறோன்னே நமக்கு தெரியல. கடைசியா நம்ம படிச்ச புத்தகம் எதுன்னு கேட்டு பாருங்க, நமக்கே தெரியாது. ஏன்னா நம்ம படிச்சிருந்தா தானே. எல்லாமே சோசியல் மீடியாவா போயிருச்சு. நான் கூட 2-3 புக்கெல்லாம் எழுதினேன் சார். எழுதிட்டு கொண்டு போய் பேராசிரியர்லாம் கொடுத்தேன். கொடுத்துட்டு, ஐயா அந்த புத்தகம் எப்படி இருக்கு சொல்லுங்க ஐயா. கண்டிப்பா படிக்கிறேன் தம்பி, நிச்சயம் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு ஒரு 10 நாள் கழிச்சு, ஐயா படிச்சீங்களா ஐயா? படித்துக் கொண்டே இருக்கிறேன், மிக அருமையாக எழுதியிருக்கிறீர்கள், சொற்றொடர் ஒன்றும் முத்து முத்தாக இருக்கிறது. சரி, 20 நாள் கழிச்சு, ஐயா படிச்சீங்களா? தம்பி என்னை தொடர்ந்து தொந்தரவு பண்ணாதீங்க, இருக்கிற வாட்ஸ்அப் படிக்கிறது எனக்கு நேரம் இல்லை, இதுல நான் எங்க உங்க புத்தகத்தை படிக்க போறேன்னு திருப்பி கொடுத்துட்டாரு. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது படிக்கிறது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்குவார். இந்த தீசிஸ் பண்றீங்க, PhD பண்றீங்க, இவர்களுக்கெல்லாம் பொன்னான காலம். நீட்டு தேர்வு எழுதுறவங்க, இந்த தேர்வுலாம் எழுதுறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு நுழைவுத் தேர்வுகள் எழுதுறாங்க. இவ்வளவு பொன்னான காலம். ஒரு உலகத்திலேயே நம்ம ஃப்ரெண்டு பாஸ் ஆயிட்டான்னு தெரிஞ்சுட்டா தான் வருத்தப்படுறோம், ஃபெயில் ஆயிட்டான்னு தெரிஞ்சா சந்தோஷப்படுறோம். ஏன்னா நம்ம கூட ஒரு கம்பெனிக்கு ஒரு ஆள் இருக்கானா இல்லையா, திடீர்னு அவன் போட்டு கலெக்டர் ஆயிட்டானா, என் ஃப்ரெண்டுல நிறைய பேர் பெரிய ஜென்ரல் மேனேஜர்லாம் இருக்கான், அவனெல்லாம் பார்க்கும்போது பொறாமையா இருக்கும், என்னடா நம்ம பார்த்து ஜோசியம் பார்க்க வந்துட்டோம், அவன் எல்லாம் ஜிஎம் இருக்கானேன்னு. இந்த ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது படிப்பினால் கிடைக்கக்கூடிய வெற்றிகளை சமீபத்தில் கூட நிறைய இடத்துல கேட்டேன். உலகத்துல ஒரு மனிதனுக்கான உண்மையான கௌரவம் என்னவென்றால் படிப்பு மட்டும்தான் தரும். அதை இந்த குரு பகவான் சொல்லித்தரப்போகிறார். இன்றைய இளைஞர்கள்ட்ட கூட நான் பதிவு பண்றேன். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறீங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு கதை வந்துருச்சு, நான் அந்த கடை வைக்கிறேன், இந்த கடை வைக்கிறேன், பானிபூரி கடை வைக்கிறேன், பொழைச்சிக்குவேன், தயவுசெய்து இதுக்கு நீ எதுக்கு படிக்கணும்? ஸோ அப்போ படிப்பு என்பதுதான். அப்போ ரெண்டாம் இடத்து குரு இதெல்லாம் சொல்லித்தரார். ஸோ உங்க ஸ்கில்ஸை ஷார்பன் பண்றார், ஸ்கில்ஸை, புரியுதா? அந்த ரெண்டாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுங்கிறது ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம். என்னை யார் வேண்டுமானாலும் எதிரிகளாக நினைத்துக் கொள்ளுங்கள். இதை நான் எல்லார்ட்டையும் சொல்றேன். என்னை யார் வேண்டுமானாலும் எதிரியாக நினைத்துக் கொள்ளுங்கள். நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. நீ ஏதாவது நீ நினைச்சுக்கிறியா எதிரின்னு நினைச்சுக்கோ, நீ நினைக்கிறியா நீ நினைச்சுக்கோ, இன்னும் 10 பேர் கூட நினைச்சுக்கோ. இந்த சிந்தனையை குரு தரார். அந்த திமிரை, யாருக்கு திமிரு வரும்னு ஒண்ணு இருக்கு. யாருக்கு திமிரு வரும்னு சொல்லுங்க. யார் தொடர்ந்து வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு திமிரு தன்னால வரும். ஏன்னா வேலை பார்க்குற ஒருத்தனால தான் சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்கிற ஒருத்தன் மட்டும்தான் ரூல் பண்ண முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகம் ரூல் பண்ணக்கூடிய சக்தி யாருக்குன்னா, அப்ப ஆறாம் இடம் கடனை அடைக்கிற இடம். அது குரு பார்க்கிறார். நீங்க இந்த வருஷம் கடனெல்லாம் அடைக்க போறீங்க. இந்த ராயல் என்ஃபீல்டு மாதிரி அந்த புல்லட் அப்படி உட்காந்துட்டு இந்த ரோடை ரூல் பண்ணோம். அவர் கேட்டிருக்கேன் அவங்கள்ட்ட, ஏங்க இப்படி சவுண்டு போட்டே போறீங்க இந்த பைக்ல போறீங்கன்னு. அப்போ அவர் சொல்லுவாங்க, இந்த ரோடை ரூல் பண்ற ஃபீலிங் எனக்கு கிடைக்குதுன்னு. ஒரு வீட்டின் ஆண்மகனின் உண்மையான கௌரவம் என்ன கௌரவம் சொல்லுங்க? அந்த வீட்டை ரூல் பண்ணி கொண்டு போறாரு பாத்தீங்களா, அது வந்து சம்பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய தனி திமிர். அந்த திமிர் வரும். நிறைய பேர் வீட்டுல பெண்கள் அந்த ரோலை பாக்குறீங்க, உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். சம்பாதிக்கிறவனுக்கு தான் அந்த திமிர் வரும், மற்றவங்களுக்கு வராது. அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அசையா சொத்துக்கள், நகை நகையா வாங்க போறீங்க, ஷேர் ஷேரா வாங்க போறீங்க, நிறைய நகை சேர்த்த போறீங்க. ரிஷபராசிக்காரர்கள் நகை தான் உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லா. அதே மாதிரி குரு பகவான் அடுத்து 10 பார்க்கிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்திலே ராகு வந்து விட்டார். சில பேர் வேலைக்கே போக மாட்டான் சார். எங்க ஊர் தண்ணீர் பள்ளியில நான் பார்த்திருக்கேன். சில பேர் வேலைக்கே போக மாட்டான், பிறந்ததுலேருந்து வேலைக்கு போக மாட்டான். ஏன்டா வேலைக்கு போக மாட்டான்? அப்படியே எங்கன உள்ளே இருந்தாமா, அப்படியே ஆத்துல அப்படியே படுத்து தூங்குனாமா, என்ன மாப்பிள்ள வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா, இப்படியே வந்துட்டு இருப்பான். ஏய் வேலைக்கு போடா. எங்க ஊரை விட்டு நான் வெளியே வர்றதுக்கு எல்லாம் எங்க ஊர் பசங்கள்லாம் சேர்ந்து எங்க அப்பாட்ட அவ்வளோ பெரிய போராட்டமே பண்ணாங்க. அந்த மாதிரி சில பேர்லாம் வேலைக்கே போத அந்த ஊரா இருக்கும். சில பேருக்கு வேலை கிடைக்கும் கனடால. நான் பார்த்திருக்கேன், நிறைய கிளைண்ட்ஸ் எனக்கு வந்திருக்காங்க. உங்கள்கிட்ட கேட்கும் போது, ஏன் சார் வேலை கிடைச்சிருக்கீங்க போக வேண்டியதானே சார்? இந்த கட்டை திருச்சியை தாண்டி போவாது. இது தேவர் மகன் டைலாக் தானே. இந்த கட்டை இங்கேயே தான். ஏய் ஏதாவது சொல்லிட போறோம். யாருங்க? 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வாய்ப்பு கிடைக்கும் போது வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பேர் என்ன பண்றீங்க, உங்க கொள்கையை தூக்கிட்டு வந்துடுறீங்க. நான் போற ஊர் இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், சவுதி அரேபியால வேலை கிடைச்சா போக மாட்டேன், நான் கனடால வேலை கிடைச்சா தான் போவேன். அப்ப வேலைக்கு போகலனாலும் உட்காந்துருப்பேன், ஆனா அங்க கிடைச்சா போக மாட்டேன். நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் நான் பார்த்திருக்கேன், காலையில இருந்து சவாரியே வராது, சும்மா உட்காந்துருப்பாங்க. ஆனா அவங்க ஒரு டேர்ம்ஸ் வச்சிருப்பாங்க, இந்த டேர்ம்ஸ் தான். 300 ரூபானா 10 ரூபா குறைக்க மாட்டேன்னு உட்காந்துருப்பாங்க. ஏப்பா அப்படி? வேலை வரும்போது வேலை செய்யுங்க. 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வேலை கொடுக்கிறாரு இல்லையா, வேலையில பிஸியா இருங்க. சார் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்களே, வாழ்க்கையில கடகடான முன்னுக்கு வரணும்னா யாரால முடியும் சொல்லுங்க? தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்கணும். ஒண்ணு வேலை மேல இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேல தான் இருக்கணும். வேற ஆப்ஷன்லாம் கிடையாது. அடுத்து 11ஆம் இடத்துல சனி பகவான் 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்க 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்தாக சனி பகவான் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த வருஷம் ஃபுல்லா சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். மிக ஆனந்தமான ஒரு ராகு கேது வேற, 10லே ராகு 4லே கேது, 4ஆம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறார். ஆக ரிஷபராசிக்காரர்கள் தங்கம் தங்கமா சேர்த்த போறீங்க. கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உருவாகி இருக்கிறது. எப்போ பேரா அது மாதிரி இந்த கிளாங் பெனாங் அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மலேசியாவில் இருக்கிறவங்கெல்லாம் நேரடியாக சந்திக்கிறேன். வார வாரம் வருகிறேன். ஐசிட்டியில தான் தங்கியிருக்கேன். இப்போ மலேசியா இருக்கிறவங்க நேரடியாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. மலேசியாவில் இருக்கிறவங்க வீட்டுக்கே சென்று விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.